அதாவது மருந்துகளுக்கு கட்டுப்பாடு கிடையாது. மருந்துகளில் சைவம் அசைவம் கிடையாது. உணவுகளில் தான் சைவம் அசைவம் உண்டு. இப்போ நோயை குணப்படுத்தணும் அப்படின்னா என்ன செய்தாவது ஒரு நோயாளி வந்து அது வந்து வயிற்று வலியாக இருக்கட்டும், தலைவலியாக இருக்கட்டும், அல்லது இக்கட்டான ஒரு விஷமாக இருக்கட்டும், ஒரு விஷப்பாம்பு கடிச்சிருக்கட்டும், அப்போ அப்படி ஏதாவது ஒரு நோயால் அவஸ்தைப்படுறவங்க அவங்களுக்கு நோய் சரியானா போதும், என்ன வேணாலும் செய்ய காத்திருப்பாங்க. அப்போ மருந்துகளுக்கு சைவம் வந்து மருத்துவத்துக்கும் சரி மருந்துக்கும் சரி அவங்க சைவமோ அசைவமோ கிடையாது. என்ன வேணாலும் இப்போ மண்ணை அரைச்சி நீங்கள் திங்கணுங்க, தண்ணியில் கலைச்சி குடிக்கினா உங்கள் உணவு உங்கள் நோய் குணமாயிடுன்னா அதை கூட செய்வாங்க. இந்த மண்ணை வந்து நல்லா தண்ணியில் அலசி கழுவி நல்லா குழப்பி அதை தண்ணியாக குடிச்சிருங்க அப்படின்னா குடிச்சிருவாங்க. அப்போ மருந்துங்கிறது வேறு, மருந்தில் அசைவமும் கிடையாது சைவமும் கிடையாது. அதனால் குழப்பிக்க கூடாது. நோயாளிகள் வந்து உணவில் தான் கட்டுப்பாடு தேவை. உணவில் கட்டுப்பாடாக இருந்தால்தான் அது உணவு. கட்டுப்பாடு இல்லை என்றால் அந்த உணவில் கட்டுப்பாடு இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், விஷத்தெல்லாம் உணவுன்னு நினச்சி சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். உணவுனாலே அது நமக்கு நன்மை செய்கிறது தான் உணவு. தீமை செய்பவை நமக்கு உணவு கிடையாது. தீமை அப்போ நம்ம கட்டுப்பாடு இல்லாமல் தீமை செய்கிறவையெல்லாம் நம்ம உணவு நினச்சி சாப்பிட்டனால தான் நமக்கு நோய் வந்துச்சு. அதனால் வந்து அதாவது விஷத்தையெல்லாம் உணவுன்னு நம்பி சாப்பிட்டுட்டோம், அதனால தான் நமக்கு நோய் வந்துருச்சு. பரோட்டா, வெள்ளைச்சீனி இதெல்லாம் விஷம், மெல்ல கொல்லுகிற விஷம், இதெல்லாம் உணவுன்னு நினச்சி நம்ம சாப்பிட்டுட்டோம். ஆனால் உணவுன்னா நமக்கு நன்மை செய்கிற கூறுகள் அதில் அதிகமாக இருக்க வேண்டும். அப்போ அதுதான் உணவு. அப்போ நீ நம்ம நோய் தருதுன்னா அது விஷம், அது உணவு கிடையாது. அப்படி அதனால தான் நமக்கு நோயே வந்தது. அப்படி இருக்கும்போது அப்போ நோயை குணப்படுத்தணுன்னா நமக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. அதே நேரத்தில் மருந்துகளில் கட்டுப்பாடு வைத்துக்கொள்ளக்கூடாது. நீங்கள் நான் வெஜிடேரியன், நான் வந்து சைவம், நான் வந்து முட்டை சாப்பிட மாட்டேன், பால் சாப்பிட மாட்டேன், ஆனால் டாக்டர் வந்து எனக்கு வந்து என் உடம்புல இருக்கிற நோயை குணப்படுத்துறதுக்காக ஒரு மருந்து கொடுத்துருக்கிறார், அந்த மருந்தை குடித்து விட்டு பால் குடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார், பாலில் கலந்து ஒரு மருந்தை குடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் என்றால் நீங்கள் குடிக்க வேண்டும். ஒரு மருந்து தயாரிக்கிறோம், இந்த மருந்து சாப்பிட்டா இது வந்து ஒரு மீன் எண்ணெயில் உங்கள் உடம்புல இந்த மாதிரி சத்து குறைவு, மீன் எண்ணெயை மாத்திரை, மீன் மாத்திரைகளை சாப்பிட வேண்டும். ஆனால் நான் ஒரு சைவம் அப்படின்னா நீங்கள் அந்த மீன் மாத்திரையை சாப்பிட்ணும். ஏன்னா மருத்துவத்துக்கு சைவமோ அசைவமோ கிடையாது. உணவில் தான் கட்டுப்பாடு தேவை. உணவில் தான் நீ சைவம், நான் வந்து சைவம் அப்படின்னா நீ காய்கறிகளை மட்டும் சாப்பிடு, மாமிசெல்லாம் சாப்பிடாத. அது உணவு, உணவாக நினைத்து நீ கட்டுப்பாடு, உணவாக நினைத்து நீ சாப்பிடுகிற வகையில் கட்டுப்பாடு தேவை. ஆனால் மருந்துன்னு வரும்போது அங்கே கட்டுப்பாடு கிடையாது. எதை சாப்பிட்டால் எனது நோய் குணமாகுமோ அப்படின்னா நீ சைவமாக இருந்தாலும் அசைவம் சாப்பிட்டால் எனக்கு நோய் குணமாகும் என்றால் நீ அசைவத்தை சாப்பிடு. மருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் கலந்துருப்பாங்க. அதில் எலும்போட மாட்டு எலும்பெல்லாம் கலந்துருப்பாங்க நாம் சாப்பிட்ற மாத்திரையில். அதனால் வந்து மருந்தில் சைவம் அசைவம் பார்க்காதீர்கள். நோய் குணமாக வேண்டும், அதுதான் அங்கு முக்கியம். நோய் உணவில் தான் கட்டுப்பாடு தேவை. அப்போ நோயாளி வந்து உணவில் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும், மருந்துகளில் கட்டுப்பாடாக இருக்கக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க, நான் சைவம், அந்த மாத்திரையெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், இதில் மீன் எண்ணெயை நான் சாப்பிட மாட்டேன், மீன் மாத்திரையை சாப்பிட மாட்டேன், எனக்கு இந்த மாதிரி நோய் இருக்குது, அல்லது மருத்துவர் இந்த மருந்தை எனக்கு கொடுத்தார், ஆனால் அந்த மருந்தில் மாமிசம் கலந்திருக்கிறது, விலங்குகளோட எலும்புகள் பொடியாக இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கலந்துருக்கு, அதனால் நான் அதை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. மருந்துக்கு சைவம் அசைவம் கிடையாது, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நோய் குணமாக வேண்டும் என்பது தான் அதன் நோக்கம். ஆனால் உணவு என்பது கட்டுப்பாடு நிறைந்தது. சைவம், மாமிசம் சாப்பிடக்கூடாது. கட்டுப்பாடான உணவு எது? மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் உணவு கிடையாது. இது நமக்கு உணவு கிடையாது. மாமிசம் என்பது ஒரு சிங்கத்துக்கோ புலிக்கோ உணவாக இருக்கலாம், ஆனால் நமக்கு அது உணவு கிடையாது. நமக்கு அது தீங்கு விளைவிக்கும். அப்போ நமது பார்வையில் அது வந்து நச்சு பொருள். அதுபோல் அரிசி, கேழ்வரகு, கோதுமை அது உணவுன்னா அது பொதுவாக அது நமக்கு உணவு கிடையாது, வேற ஒரு உயிரினங்களுக்கு உணவாக இருக்கலாம். தானியங்கள் என்பது ஒரு எறும்புக்கு, ஒரு பறவைகளுக்கு உணவாக இருக்கலாம். ஆனால் அது நமக்கு உணவு கிடையாது. நமக்கு எது? ஆடு மாட்டுக்கு மாமிசம் உணவு கிடையாது, புல்லு தான் உணவு. ஆடுகளுக்கு இலை தழைகள் தான் உணவு, அதுக்கு மாமிசம் உணவு கிடையாது. மீன் வந்து அதற்கு உணவு கிடையாது. அப்படி பார்க்கும்போது ஒரு மாமிசம் என்பது மாடுகளுக்கு நச்சாகவும் சிங்கம் புலிகளுக்கு உணவாகவும் இருக்கிறது. சிங்கம் புலிகளுக்கு புற்கள்லாம் இலைத்தழைகள்லாம் விஷமாகவும் மாமிசம் தான் அதற்கு உணவாக இருக்கிறது. அதனால் மனிதர்களுக்கு எது உணவு எது விஷம்? நாம் வந்து உணவுன்னு நினச்சி விஷத்தை சாப்பிட்றோம், அதனால தான் நமக்கு நோய் வந்துச்சு. அதனால் உணவு எது, மனிதர்களுக்கான உணவு எது அப்படின்னா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதுதான் மனிதர்களின் உணவு. இதை தவிர நீங்கள் எதை சாப்பிட்டாலும் அரிசியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அது வந்து நச்சுப்பொருள் தான், அது வந்து விஷம்தான். அதனால தான் அது உங்களுக்கு மெல்ல கொல்லுகிற நச்சுப்பொருள்கள், மெல்ல கொல்லுகிற விஷங்கள். அது 40 வயசில் 120 வயசு வரைக்கும் வாழக்கூடியவங்களை 40 வயசில் சுகரை வர வச்சிருது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த சுகர் வாழவே முடியாத அளவுக்கு அது பெரிய துன்பத்தை தருகிறது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக இறக்குது, 70 வயசில் சாகடிச்சிருது. கிட்டத்தட்ட 50 வருட வாழ்க்கையை சாகடித்து விடுகிறது. அப்புறம் 40 வயசுலேயே உங்களுக்கு வந்து 40 வயசுலேருந்து ஒரு 70 வயசு வரைக்கும் நீங்கள் அந்த நோயோடு தான் போராடுறீங்க, மகிழ்ச்சியாகவே வாழலை. கிட்டத்தட்ட 40 வயசு வரைக்கும் உங்களை வந்து சந்தோஷம் காட்டுற மாதிரி காட்டிட்டு அதுக்கப்புறம் உங்களை வந்து உங்கள் வாழ்க்கையிலேருந்து சந்தோஷத்தை எடுத்து விடுகிறது. அப்படின்னா அது எப்படி உணவாக இருக்க முடியும்? அது நச்சுப்பொருள் தானே. அதனால் உணவுன்னா அது உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், ஆரோக்கியத்தை தர வேண்டும், நோய்களை தரக்கூடாது. அதுதான் உணவு. எது உணவு? நோய்களை தரக்கூடாது, அதுதான் உணவு. ஆரோக்கியத்தை தர வேண்டும், அதுதான் உணவு. எது அப்படின்னா நீங்கள் 40 வயசுக்கு மேலே நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, அப்படின்னு ஏன் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா நோயை தரும். நோயை தரும் என்றால் அது எப்படி உணவாக இருக்க முடியும்? அப்புறம் அதுபோல் அரிசியை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. சர்க்கரை வந்துருச்சுன்னா, சளி பிடிச்சிச்சுன்னா அரிசிலாம் அப்படின்னா அது எப்படி உணவாக இருக்க முடியும்? அது நச்சு பொருள் தானே. அதனால் வந்து பாம்போட விஷம் கூட சில உயிரினங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, நமக்கு அது கொல்லும். சில உயிரினங்களுக்கு அது ஒன்றுமே பண்ணாது. அப்படின்னா அது விஷங்கிறது நமக்கு தான் விஷம். அது சில உயிரினங்களுக்கு பாம்போட விஷம் கொல்லாது. கீரி புள்ளெல்லாம் இருக்குது, அது பாம்பு கொத்திச்சுனாலும் சாகாது. அப்படின்னா அது கீரி பிள்ளைக்கு அது வந்து விஷம் கிடையாது.
அதனால் வந்து நாம் சாப்பிட்ற உணவுன்னு நினச்சி நாம் விஷத்தை சாப்பிட்றோம், அதனால தான் நோய் வந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்து விட்டாலே நமக்கு நோய்கள் வராது. எதெல்லாம் நமக்கு நோயை தராதோ அதுதான் நமக்கு உணவு. நோயை தரும் என்றால் அது வந்து உணவு கிடையாது. அதை உணவுன்னே சொல்லாதீங்க. அது வந்து நச்சு பொருள், அது வந்து விஷம் அப்படின்னு தான் சொல்லணும். மெல்ல கொல்லுகிற விஷத்தை உணவு என்று நம்பிக்கொண்டு சாப்பிட்டு கொண்டே